அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வைகாசி பௌர்ணமி. இந்த அற்புதமான ஒரு நாளில் சத்யநாராயண விரத கதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் விரதம் இருந்தாலும் பரவாயில்ல, விரதம் இல்லை எங்களுக்கு அப்படி உபவாசம் இருந்து பழக்கம் இல்லைம்மா அப்படின்னாலும் பரவாயில்ல, யார் ஒருத்தங்க இந்த விரத கதையை நீங்கள் கேட்குறீங்களோ, நீங்கள் மனசில் என்ன கோரிக்கைகள் நீங்கள் வச்சாலுமே கண்டிப்பாக சாக்ஷாத் நம்முடைய நாராயணன் வந்து உங்கள் உங்களுடைய கோரிக்கை வந்து கண்டிப்பாக நிறைவேறுங்கிறது ஒரு ஐதீகம். அதாவது இந்த சத்யநாராயண பூஜை வந்து ஒருத்தங்க செஞ்சால் அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த விரத கதையை யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இது வந்து நம்முடைய ரிஷிகள், நம்முடைய சாக்ஷாத் நம்முடைய நாராயணனுடைய அருள்வாக்கு. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது. பணப்பிரச்சனை, குழந்தை பாக்கிய பிரச்சனை, திருமண பிரச்சனை, அப்படியே அடுக்கடுக்கடுக்காக ஒவ்வொரு பிரச்சனையாக சொல்லிட்டு போகலாம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு பூஜைகள் பண்ணுவோம், இல்லை ஸ்லோகங்கள் சொல்லுவோம், அது மாதிரி இல்லாட்டி விரதங்கள் இருப்போம், அது மாதிரி எல்லாம் பண்ணுவோம். ஆனால் உங்களுக்கு என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்ம சத்யநாராயண பூஜையை மட்டும் ஒருத்தங்க செஞ்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன வரம் கேட்கிறீர்களோ அந்த வரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வந்து மற்ற விரதங்களெல்லாம் யாரோ ஒருத்தங்க முனிவர்கள் ரிஷிகள் அவங்களாம் தான் நமக்கு வழிகாட்டினாங்க. ஆனால் இந்த சத்யநாராயண பூஜைங்கிறது ஸ்ரீமன் நாராயணனே இந்த எப் இந்த பூஜையை வந்து இந்த முறையில் செஞ்சு என்னை வழிபட்டால் அவங்க உங்களுக்கு என்ன வரங்கள் வேணுமோ அது சத்தியமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்த ஒரு ரூபம் தான் சத்யநாராயண வடிவம். அதனால தான் இந்த சத்யநாராயண பூஜைங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சொல்லுவாங்க பார்த்துங்க, ரொம்ப ஒரு யூனிக்கானது, ரொம்ப ஒரு முக்கியமான, ரொம்ப விசேஷமான ஒரு தன்மைன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு சத்யநாராயண பூஜை. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாராலையுமே இது மாதிரி பூஜைகள் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதற்காகவே யார் ஒருத்தங்க இந்த முக்கியமான இந்த பௌர்ணமி நாட்களில், ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாட்களில் இந்த சத்யநாராயண விரத கதையை யார் ஒருத்தங்க கேட்குறீங்களோ அவங்களுக்கு இந்த பூஜை பண்ணதோட முழு பலன் கிடைக்கும். இது வந்து சாக்ஷாத் நாராயணனுடைய வாக்குங்க. அதனால் இந்த வி விரத கதையை நீங்கள் கவனமாக கேளுங்க. உங்களுடைய மனசில் என்ன கோரிக்கைகள் வேணாலும் வச்சுட்டு இந்த விரத கதையை கேளுங்க. கண்டிப்பாக அந்த பெருமாளானவர் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி காட்டுவார். இப்போ நம்ம அந்த விரத கதையை பார்க்கலாம். சத்யநாராயண விரத கதையானது மொத்தம் ஐந்து அத்தியாயம். இப்போ முதல் அத்தியாயம் பார்க்குறோம். ஒரு சமயம் நைமிசாரண்யத்தில் சவுனகாதி முனிவர்கள் சுத பௌராணிகரை விரும்பும் பலத்தை வரத்தாலும் தவத்தாலும் எவ்வாறு விரைவில் பெற முடியும் என்று கேட்டனர். சுதரும் பகவான் நாரதருக்கு கூறியதை சொல்லுவதாக கூறி சொல்ல ஆரம்பித்தார். நாரதர் பிறருக்கு அருள் புரிய பூவுலகம் சென்றார். அங்கு துன்புற்ற மக்களை கண்டார். இவர்களது துன்பத்தை போக்கும் வழி என்ன என்று அறிவதற்காக விஷ்ணுலோகம் சென்று பகவானை வேண்டினார். மகாவிஷ்ணுவும் நாரதரிடம், நாரதா கேள், ஏதேனும் ஒரு தினத்தில் சுற்றம் சூழ அந்தணர்களுடன் சத்யநாராயண விரதத்தை செய்யலாம்.
பக்தியுடன் நைவேத்தியங்களை சமர்ப்பிக்க வேண்டும். வாழைப்பழம், கோதுமை மாவு அல்லது அரிசி மாவு, நெய், பால், சர்க்கரை, பக்ஷ்ண வர்க்கங்கள் எல்லாம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். அந்தணரிடம் இந்த விரத மகிமையை கேட்டு தட்சணை அளித்து எல்லோருக்கும் உணவு அளித்து வீடு திரும்ப வேண்டும். இது கலியுகத்தில் கண்கூடாக பயனளிக்க வல்லதாம் என்று கூறினார். அடுத்தது பார்க்க போகிறது இரண்டாவது அத்தியாயம். சுதர் கூறுகிறார், அழகிய காசி நாட்டில் ஏழை அந்தணன் ஒருவன் பசி தாகத்தால் அலைந்து கொண்டு இருந்தான். பகவான் அவனிடம் அன்பு கொண்டு ஒரு கிழவன் போல வேடம் பூண்டு அவனிடம் பரிவுடன், நீ ஏன் மிகவும் துன்புற்று அலைந்து திரிகிறாய் என்று கேட்டார். பிக்ஷை பெறுவதற்கு என்று சொல்லி கிழவரை அதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினான். அவரும் அவனை சத்யநாராயண விரதம் செய்யும்படி கூறி அவன் முறையையும் உபதேசித்து மறைந்தார். அந்தணனும் அதை செய்வதாக உறுதி பூண்டு பிக்ஷைக்காக நகருக்கு சென்றபோது மிக அதிகமான பொருள் பெற்றான். அதை கொண்டு உற்றார் உறவினர்களுடன் சத்யநாராயண பூஜை நன்றாக செய்தான். அவன் துன்பம் நீங்கியது, செல்வந்தன் ஆனான். பின்னர் இதை இதை விடாது செய்து இறுதியில் முக்தியும் பெற்றான். அந்தணன் இந்த பூஜையை செய்து வரும் காலத்தில் ஒரு நாள் விறகு வெட்டி ஒருவன் தெரு தெருவாய் விறகு வெற்றி கொண்டு இருந்தான். தன்னையும் மறந்து அங்கிருந்த பக்தர்களுடன் பூஜையில் ஈடுபட்டான். பூஜையில் பகவானுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பிரசாதங்கள் விறகு வெட்டிக்கும் கிடைத்தன. பக்தியுடன் உண்டான். அந்தணரிடம் பூஜை பற்றி விவரங்கள் தெரிந்து கொண்டு தானும் செய்யப்போவதாக கூறினான். மறுநாள் விறகு விற்கச் சென்றபோது அனைத்தும் விற்றுவிட்டன. சத்யநாராயண பூஜை பிரசாதம் உண்டதின் பலன் இது என்று மகிழ்ந்தான். அவனும் அப்பூஜை செய்து செல்வன் ஆனான், முக்தி அடைந்தான். மூன்றாவது அத்தியாய சாரம். சுதர் மேலும் கூறுகிறார், உல்கமுகன் என்ற அரசன் தான தர்மங்கள் செய்து அந்தணர்களை மகிழ்வித்து வந்தான். அவன் மனைவி சத்யநாராயண விரதம் செய்து வந்தாள். அங்கு வணிகன் ஒருவன் வந்து, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டான். சந்தான சம்பத்துக்களை விரும்பி சத்யநாராயண பூஜை செய்வதாக அரசன் கூறினான். வணிகனும் தனக்கு குழந்தை பிறந்தால் இதனை செய்வதாக வேண்டிக் கொண்டான். அவனுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அவன் மனைவி சத்யநாராயண பூஜை செய்யுமாறு சொன்னாள். தங்கள் பெண்ணுக்கு திருமணம் ஆன பிறகு அதை செய்வதாக கூறினான். அவளுக்கு திருமணமும் ஆயிற்று. வணிகன் பூஜையை மறந்தே போனான். ஒருமுறை அவன் தன் மருமகனுடன் வாணிபத்தின் பொருட்டு ரத்னசார நகரம் சென்றான். பகவான் அவன் வேண்டுதலை நிறைவேற்றாததால் அவன் தவறை அவனுக்கு உணர்த்த எண்ணி அவனுக்கு சற்றே துன்பம் உண்டாகும்படி செய்தார். வணிகன் வியாபாரத்தை முடித்துக்கொண்டு அரசனை காணச் சென்று அங்கு தங்கினான். அன்று திருடன் ஒருவன் அரண்மனையில் திருடிய பொருட்களுடன் காவலர்களுக்கு அஞ்சி இவர்கள் தங்கிய இடத்திற்கு வந்து தான் திருடிய பொருட்களை அங்கு வைத்துவிட்டு மறைந்து போனான். அந்த திருடர்களை பின்பற்றி வந்த காவலர்கள் அங்கு வந்து இவ்விருவரையும் திருட்டு சொத்துடன் பிடித்து அரசனிடம் ஒப்படைத்தார்கள். அரசன் இந்த இருவரையும் சிறையில் அடைத்தான். வணிகனின் மனைவியும் மகளும் தங்களிடம் உள்ள எல்லா பொருட்களையும் பறிகொடுத்துவிட்டு உண்ண உணவின்றி தவித்தனர். மகள் ஒரு நாள் ஒரு பிராமணன் வீட்டுக்கு சென்று அங்கு நடந்த சத்யநாராயண பூஜையில் கலந்து கொண்டாள். பின்னர் அந்த கதை கேட்டும் பிரசாதத்தை உண்டும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பி தன் தாயிடம் நடந்ததை தெரிவித்தாள். அவளும் மன மகிழ்ச்சியுடன் தன் சக்திக்கு தகுந்தபடி சத்யநாராயண விரதத்தை நடத்தினாள். பகவானும் அரசனுடைய கனவில் தோன்றி வணிகனையும் அவன் மருமகனையும் விடுவிக்கும்படி கட்டளையிட்டார். அடுத்தது நான்காம் அத்தியாயம்.
வணிகன் சான்றோருக்கு தட்சிணை தானம் செய்துவிட்டு பின் ஓரிடத்தில் ஏறி தன் நகருக்கு சென்றான். சிறிது தொலைவு சென்றதும் சத்யநாராயணர் ஒரு பிரம்மச்சாரி வடிவில் தோன்றி ஓடத்தில் இருப்பது என்ன என்று கேட்டார். அவனும் அந்த பிரம்மச்சாரியிடம் உண்மையை மறைக்க எண்ணி அதில் இருப்பது வெறும் இலைகளும் கொடிகளுமே என்று பதில் கூறினான். அவ்வாறே ஆகுக என கூறி பகவானும் சிறிது தள்ளி சென்று நின்றார். ஓடத்தில் கொடியும் இலைகளும் இருப்பதைக் கண்டு வணிகன் வருந்தினான். அப்போது அவனது மருமகன், இது பிரம்மச்சாரியின் சாபத்தால் நேர்ந்தது, அவரிடமே நாம் அடைக்கலம் புகுவோம் என்றான். வணிகன் பிரம்மச்சாரியைக் கண்டு வணங்கி மன்னிக்கும்படி வேண்டினான். பகவானும் கருணை கொண்டு அவனுக்கு அருள் புரிந்தார். பின்னர் அவன் நகருக்குச் சென்றதும் தன் வீட்டிற்கு ஒரு தூதுவனை அனுப்பினான். அப்பொழுது அவன் மனைவியும் மகளும் சத்யநாராயண பூஜை செய்து கொண்டிருந்தனர். அவர்களை வரவேற்கும் பரபரப்பில் மகள் பகவான் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டாள். அவரின் இந்த தவற்றை அவனுக்கு உணர்த்த எண்ணிய பகவான் மருமகனுடன் ஓடத்தை நீரில் மூழ்கும்படி செய்தார். அங்கு மருமகனை காணாமல் அனைவரும் வருந்தினர். மகள் தனது கணவனது பாதரட்சியை கையில் எடுத்துக்கொண்டு தானும் கணவன் போல் நீரில் மூழ்கிவிட எத்தனித்தாள். வணிகன் அச்சமயம் பூஜை செய்ய நேர்ந்து கொண்டான். அச்சமயம் இறைவன் அசரீரியாய் கூறினார், வணிகனே, உன் மகள் பூஜையின் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டாள். இது பெரும் அபச்சாரம். இவள் அதை உண்ட பின் தன் கணவனை காண்பாள் என்றார். அப்படியே அவள் வீட்டிற்கு சென்று பிரசாதத்தை உண்டுவிட்டு திரும்பியதும் நீருக்கு மேல் வந்த ஓடத்தில் பணத்துடன் தன் கணவனை கண்டு மகிழ்ந்தாள். அடுத்தது பார்க்க போகிறது ஐந்தாவது அத்தியாயம். துங்கதவஜன் என்னும் அரசன் ஒருமுறை காட்டிற்கு சென்று பல துஷ்ட மிருகங்களை வேட்டையாடிவிட்டு ஓர் ஆலமரத்தின் அடியில் வந்து தங்கினான். அங்கு ஆயர்குல மக்கள் சத்யநாராயண பூஜையை மிக்க பக்தி சிரத்தையுடன் செய்து பூஜை முடிந்ததும் அரசன் என்பதால் முதலில் அரசனுக்கு பிரசாதத்தை தந்தனர். அரசன் அதை மதிக்கவில்லை. இடையர்கள் தந்ததை புசிப்பதா என்று எண்ணி அதை புசிக்கவில்லை. உதாசீனம் செய்தான். உடனே அவனுடைய நூறு பிள்ளைகளும் உயிரிழந்தனர். அவனுடைய சொத்தும் அழிந்து போயிற்று. உடனே தான் செய்த தவற்றை உணர்ந்தான். உடனே அந்த ஆலமரத்திற்கு விரைந்து சென்று ஆயர்களுடன் தானும் அப்பூஜையை செய்யலானான். சத்யநாராயண சுவாமியின் அருள் பெற்று முன்பு போல் பிள்ளைகளையும் சொத்துக்களையும் பெற்று சுகமாய் வாழ்ந்தான். சத்யநாராயண பூஜை செய்து சரித்திரத்தையும் சிரவணம் பெற் செய்பவன் பகவானின் அருள் பெறுவான். ஏழ்மை விலகும். அநியாய சிறை தண்டனை பெற்றவன் விடுவிக்கப்படுவான். பயம் நீங்கும். விரும்பிய எல்லாம் கிடைக்கும். சந்தேகமே இல்லை. கலியுகத்தில் விசேஷ பலன்களை தரவல்லது. இந்த கதையை படிப்பவருடைய பாவங்கள் நீங்கும். இந்த பூஜை செய்த அந்தணர் மறுபிறப்பில் குசேலராக பிறந்து கிருஷ்ணருடைய அருள் பெற்றார். விறகு விற்பவன் குக பெருமானாக பிறந்து ராமனுடைய அருளுக்கு பாத்திரமானான். உல்காமுகன் தசரதனாக பிறந்து ரங்கநாதருடைய திவ்ய கடாட்சம் பெற்று முக்தி அடைந்தான். வணிகன் மூரத்வஜனாக பிறந்து தன் உடலில் பற்றின்றி பிராமணனுக்கு தன் சதையை அறுத்து தந்து மோட்சம் அடைந்தான்.
துங்கத்வஜன் நான்முகனானான். இந்த எல்லா அத்தியாய கதையிலிருந்தும் ஒரு விசேஷமான உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதி பேதம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் இந்த பூஜையை செய்யலாம். பூஜை செய்ய முடியாதவங்க கண்டிப்பாக இந்த விரத கதையை கேளுங்க. நீங்கள் சத்யநாராயண பூஜைக்கு உங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்குமோ அந்த எல்லா பலன்கள் கண்டிப்பாக இந்த விரத கதையை கேட்டால் கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்துக்கு அனைத்து புண்ணிய பலன்கள் கண்டிப்பாக வந்து சேருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.